ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.3ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒருவர் ஒரு குறிப்பிட்ட மாத ஊதியத்தில் ஒரு பணியில் அமர்த்தப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நிலையான ஊதிய உயர்வு அவருக்கு வழங்கப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெறும் ஊதியம் ரூபாய் 19,800 மற்றும் 9 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெறும் ஊதியம் ரூபாய் 23,400 எனில் அவருடைய ஆரம்ப ஊதியம் மற்றும் ஆண்டு உயர்வு எவ்வளவு என்பதை காண்க. நேர்மாறு அணி காணல் முறையில் இக்கணக்கை தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆண்டு உயர்வு ஊதியம் வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போது 3 ஆண்டுக்கு அவங்க இவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா இது ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். 9 ஆண்டுக்குன்னா இது ஒய் எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு அவருடைய ஆரம்ப ஊதியம் ரூபாய் எக்ஸ் என்க. நம்மளுக்கு ஆரம்ப ஊதியம் தெரியாதனால அதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மற்றும் ஆண்டு உயர்வு ரூபாய் ஒய் என்க. அப்போ இதில் கொடுத்துருக்கிறபடி பார்த்திங்கன்னா நிலையான ஊதியமும் வந்து நம்மளுக்கு தெரியாது, ஒரு ஒரு ஆண்டுக்கு எவ்வளோன்னு தெரியாது. அப்போ நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். 3 ஆண்டுக்குன்னா கூட்டல் 3 ஒய்ன்னு வரும். எவ்வளோ சொல்கிறாங்க? 19,800. அதே மாதிரி 9 ஆண்டுக்கு அப்போ இது கூட எக்ஸ் கூட்டல் 9y is equal to 23,400ன்னு வரும். அப்போ இந்த ரெண்டு சமன்பாடு நம்மளுக்கு தெரியும். அப்போ இது நம்ம தொகுப்பின் அணி வடிவம் மூலம் எழுதலாமா? அப்போது தொகுப்பின் அணி வடிவம் பார்த்திங்கன்னா AX is equal to B. அப்போது ஏ எப்படி எழுதலாம்? இங்கே எக்ஸுக்கு முன்னாடி 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போது 1, இது 3, இது 1, இது 9. அப்போ இது ஏ. எக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் இருக்குதுங்களே, இதுதான். அப்போ X Y is equal to B வந்து is equal to இதுதான் பக்கம் இருக்கிறது. அப்போ 19,800 23,400. அப்போ இது A is equal to 1 3 1 9. X is equal to X Y, B is equal to 19,800 23,400.
அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஃபார்முலா வரும். X is equal to A inverse B. X இங்கே இருக்கும், ஏ அந்த சைட் போயிடுனா ஏ இன்வர்ஸாக மாறிடும். அப்போ ஏ இன்வர்ஸ்னால் நம்மளுக்கு இது டிட்டர்மெண்ட் ஏயும் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போது determinant A is equal to 1 பெருக்கல் 9 கழித்தல் 3 பெருக்கல் 1. அப்போது ஒரு 9 9 கழித்தல் 3, 9ல் 3 போச்சுன்னா 6. அப்போ not is equal to 0. அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து 6. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது இது ரெண்டுமே மாற்றிடணும். இதோட குறிகள் மாற்றினீங்கன்னா 9, குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் 3, இதோட குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் 1, இங்கே 1 இங்கே வந்துடும். இதுதான் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ ஏ இன்வர்ஸில் பதியிடலாமா? அப்போது A inverse is equal to 1 by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to 1 by determinant A என்னது 6, இது அட்ஜாயிண்ட் ஏ என்னது 9 கழித்தல் 3 கழித்தல் 1 1. இப்போது ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது நம்ம இந்த ஃபார்முலாலே அப்ளை பண்ணிடலாம். X is equal to A inverse பின்னு. அப்போ எக்ஸ் என்ன எடுத்திருக்கோம்? X Y is equal to A inverse என்னது 1/6 9 கழித்தல் 3 கழித்தல் 1 1. அதுக்கப்புறம் பி என்னது 19,800 23,400. அப்போது 1/6 அப்படியே இருக்கட்டும். இது நீங்கள் பெருக்கணுங்கன்னா 9 பெருக்கல் இப்போ 19,800 பெருக்கல் 9 பாருங்கள். 0 9 0 0 9 0 9 72. அப்போ 2 மீதி 7, 9 9 81, 81ஓட 7 கூட்டிங்கன்னா 88. அப்போ 8 மீதி இங்கே 8, ஓர் 9 9, 9ஓட நீங்கள் 8 கூட்டினீங்கன்னா 17. அப்போது 1,78,200ன்னு வருது. அப்போது 1,78,200. இது கழித்தல் கூட்டல்னா இது கழித்தலே வரும். கழித்தல் இது பெருக்கணும் 3ஆல். அப்போது 23,400 பெருக்கல் 3னா 0 3 0 0 3 0 4 3 12க்கு 2 மீதி 1 3 3 9, 9ஓட 1 கூட்டிங்கன்னா 10 மீதி 1 2 3 6 1 கூட்டிங்கன்னா 7. அப்போ என்ன வருது? 70,200. அடுத்தது பாருங்கள், ஓர் 19,800னா 19,800 வரும். அப்போ கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 19,200 800. இது ஓர் 23,400 அதே தான் வரும். அப்போ கூட்டல் இருக்கிறதுனால 23,400. அப்போது 1/6. இது நீங்கள் கழிச்சிங்கன்னா பாருங்கள், 1,78,200, இது 70,200. அப்போ கழிச்சிங்கன்னா 0 0 2ல் 2 போச்சுன்னா 0, 8ல் 0 போச்சுன்னா 8, 7ல் 7 போச்சுன்னா 0 1 அப்படியே வரும். அப்போ என்ன வருது? 1,08,000.
அடுத்தது இது கழிக்கணும். அது பாருங்கள், 23,400, 19,800. அப்போ 0 0 4 8 போகாது. கடன் வாங்கினீங்கன்னா 14, 14 8 போச்சுன்னா 6, இங்கே 2. அப்போ கடன் வாங்கினீங்கன்னா 12, 12லேருந்து 9 போச்சுன்னா 3. அப்போ என்ன வருது? 3600. இப்போது இங்கே 6 இருக்குங்களா, 6ஆல் வகுத்துட்டிங்கன்னா பாருங்கள், 1,80,000 நீங்கள் 6ஆல் வகுத்திங்கன்னா ஓர் 6 6, மீதி 4 8 இருக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் 8 6 48. அப்போ இது பூஜ்ஜியம்னா இந்த 3 0 8 அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ 18,000 வருது. வகுத்திங்கன்னா 18,000. அடுத்தது 3600 நீங்கள் 6ஆல் வகுத்திங்கன்னா 6 6 36. அப்போ இந்த 2 0 8 அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ என்ன வருது? 600. அப்போது X Y is equal to 6 18,600. Therefore x is equal to 18,000, y is equal to 600. அப்போது கடைசி என்ன எழுதலாம்னா, எனவே அவருடைய ஆரம்ப ஊதியம் ரூபாய் 18,000 மற்றும் ஆண்டு உயர்வு ரூபாய் 600. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர்.